ஒரே தயாரிப்பாளரோட ஒரே நிறுவனத்துடைய இரண்டு திரைப்படங்களுடைய அறிமுக விழா தான் இது. லத்திகா ப்ரொடக்ஷன்ஸ் சசிகுமார் பாலா அவங்களுடைய தயாரிப்பில் லத்திகா ப்ரொடக்ஷன்ஸ் சசிகுமார் பாலா அவர்களுடைய தயாரிப்பில் இரண்டு திரைப்படங்கள். உங்களுக்கு மேலே பேனர் இருக்குது, ட்ரம் கார்டு. அந்த திரைப்படத்துடைய இயக்குனர் ஜோ ராஜகோபால். அடுத்து சேரநாட்டு யானை தந்தம், அந்த திரைப்படத்துடைய இயக்குனர் பூலோகம் ரவி. இந்த ரெண்டு பேருமே ரெண்டு பெரும் ஆளுமைகள். அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நிறைய பேர் இங்கே பேசுவாங்க. இந்த திரைப்படத்துடைய ஒரு அறிமுக விழா தான் இங்கே நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இயக்குனர் பேரரசு சார் அவர்கள், விஜயமுரளி சார் அவர்கள், இயக்குனர் அரவிந்தராஜ் அவர்கள், நம்முடைய பாண்டி அவர்கள், இன்னும் மற்ற விருந்தினர்கள் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி. முதல்ல வந்து ட்ரம் கார்டு அப்படின்ற திரைப்படத்தை பற்றி இங்கே அறிமுகப்படுத்தணும். இந்த ட்ரம் கார்டு திரைப்படத்தில் நானும் ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்கேன். இதோடைய பிரதான கதாபாத்திரமாக நம்ம பாண்டி அவர்கள் நடிச்சிருக்காங்க. இதனுடைய இளம் வயது ஒரு யூத் கேரக்டரில் என்னுடைய மகன் நடிச்சிருக்கான். இன்னும் நிறைய முக்கியமான நடிகர்கள்லாம், நடிகர் காந்தராஜ் உட்பட நிறைய நடிகர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த நிகழ்வுகளில் அவங்கள பற்றியான அறிமுகங்கள் நிகழும். ட்ரம் கார்டு அப்படின்னா இன்னைக்கு வந்து நிறைய வந்து இந்திய மாணவர்கள் வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே. இன்னைக்கு இருக்கிற முக்கியமான சப்ஜெக்ட், சமீபத்தில் கடந்த சில வருடங்களில் இந்திய மாணவர்கள் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டு அதனால எவ்வளோ பெரிய நடைமுறை சிக்கல்கள் அனுபவிச்சாங்க. எல்லாருக்கும் ஸ்மூத்தாக போகிறதில்ல. கோடி கோடியாக பணம் வச்சிருக்கவங்க கூட வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசைப்படும் போது அதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்குது, அது எப்படி போகணும் அப்படின்றத பற்றி எல்லாருக்கும் சொல்கிற விதமாக தான் இந்த படம் ட்ரம்ப் கார்டு எடுக்கப்பட்டிருக்கு. அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் மாணவர்களை போய் படிக்கும் பொழுது படிப்புன்ற பேரில் வந்து அவங்க வருமானம் பத்தாமல் ஆரம்பத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைக்குது அப்படின்னு போயிடுறாங்க, மாணவர்கள்லாம் போயிடுறாங்க, மாணவ மாணவிகள் போயிடுறாங்க. அங்கே போய் படிப்பை தொடர முடியாமல் அவங்களுடைய வருமானத்துக்காக அந்த பகுதி நேர வேலைக்காக போகும்போது அந்த பகுதி நேர வேலைகள் அவங்களுக்கு நேர்மையாக கொடுக்கப்படுதா, அதுக்கு முறையாக சம்பளம் கொடுக்கப்படுதா, அந்த பகுதி நேர வேலையில் ஈடுபடும் போது அவங்க வந்து சட்டத்துக்கு புறம்பா சில வேலைகளில் ஈடுபடுத்தப்படுறாங்க அப்படின்றத பற்றி இந்த உலகத்துக்கு உரைக்கிறதுக்காக தான் இந்த ட்ரம் கார்டு திரைப்படம். இந்த ட்ரம் கார்டு திரைப்படத்தை வந்து ஜோ ராஜகோபால் அவர்கள் எழுதி இயக்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இது சம்பந்தப்பட்ட வாழ்வியல், இதில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையும் நேரடியாக இந்த படத்தில் ஈடுபட்டிருக்காரு. அதனால இந்த ட்ரம் கார்டு திரைப்படம் வெளியில வந்துச்சுன்னா இந்திய மாணவர்கள் வெளிநாட்டில் போய் ஏமாறாம இருக்கிறதுக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய வழிகாட்டுதலாக இருக்கும். அடுத்து வந்து பூலோகம் ரவி, அந்த ஜோ ராஜகோபாலை பற்றி சொல்லணும்னா அவர் வந்து நிறைய நம்மளுடைய அந்த பஞ்சதந்திரம் இது மாதிரி படங்கள்லாம் வந்து கனடா அமெரிக்காலாம் போய் எடுக்கும்போது அந்த திரைப்படத்துக்காக அங்கே எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுறது, படப்பிடிப்பு நடத்துறதுக்கான கிரியேட்டிவ் சைடில் ஒர்க் பண்ணுறது, ப்ரொடக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணுறது, அங்கே லோக்கல் மேனேஜராக ஒர்க் பண்ணுறது, இப்படி எல்லா ஆளினால் எல்லா விஷயங்களையுமே வந்து கமல் சாருடைய படங்கள் உட்பட நிறைய ரஜினி சாருடைய படங்கள் உட்பட நிறைய யூரோப் கண்ட்ரீஸில் பண்ணக்கூடிய நம்முடைய இந்திய படங்களுக்கு நிறைய அதுக்கான ஏற்பாடுகள்லாம் வழிமுறைகள்லாம் பண்ணி கொடுத்தது ஜோ ராஜகோபால் அவர்கள். அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் இந்தியாவில் தெரியாத திரை பிரபலங்களே கிடையாது. ஆனாலும் அவருடைய அடுத்தடுத்த நிகழ்வுல இன்னைக்கு வந்து முக்கிய திரைப்படத்துடைய முக்கிய இயக்குனராக இருக்கக்கூடிய பேரரசு சார் மற்றும் அரவிந்த்ராஜ் சார், விஜயமுரளி சார்லாம் வந்திருக்கிறது போல அடுத்தடுத்த நிகழ்வுல அவங்கள போலயே இன்னும் பல ஜாம்பவான்களோடு அடுத்தடுத்த நிகழ்வுல அவர் நடத்தி காட்டுவார், வெற்றிகரமாக நடத்தி காட்டுவார். அடுத்த திரைப்படத்தை பற்றி சொல்லணும்னா அந்த சேரநாட்டு யானை தந்தம் அந்த திரைப்படம் வந்து பூலோகம் ரவி அவர்கள், இயக்குனர் பூலோகம் ரவி அவர் வந்து செந்தமிழன் அவர்கள்ட்ட வந்து வேலை செஞ்சிருக்காங்க. நிறைய படங்கள் வந்து நிறைய சங்கர் சார் ப்ரொடக்ஷன்ல அது நிறைய படங்கள் வந்து டைரக்டர் சங்கர் சாரோட அவருடைய இணை இயக்குனரோட நிறைய படங்கள் வந்து அவங்க வேலை செஞ்சிருக்காங்க. அவருடைய எழுத்து கதை திரைக்கதை வசனத்தில் இந்த சேரநாட்டு யானை தந்தம் அப்படின்ற இந்த திரைப்படம் வந்து இந்த ரெண்டு படத்தையும் வந்து நம்மளுடைய சசிகுமார் பாலா அவர்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து இந்த படத்தை தயாரிச்சிட்டு இருக்காங்க. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து வந்து தயாரிக்கும் போது இங்க வந்து அவங்க வந்து கையாளப்படுற விதத்துல வந்து அவங்களுக்கு நிறைய பயம் இருக்கு, சங்கடங்கள் இருக்கு. அந்த பயத்தெல்லாம் நீக்க வேண்டியது நம்மளுடைய திரைத்துறையோட கடமை, ஊடகத்துடைய கடமை. என்னன்னா அவங்க நம்பி வர்றாங்க, ஒரு இயக்குனர் ஒரு கதை சொல்றாரு அப்படின்னு நம்பி வர்றாங்க. அவங்க முழுமையா வந்து அவங்க லாபம் பெறலைன்னா கூட அவங்களுடைய போட்ட முதலுக்கு பங்கம் இல்லாம அவங்க வந்து இல்ல போட்ட முதலே வரலனாலும் பரவாயில்ல, அந்த திரைப்படத்தை வந்து முழுமையா எடுத்து அது ஒரு முழு திரைப்படமா இருக்கின்ற ஒரு திருப்தியாவது எங்களுக்கு கிடைக்கணுங்க அப்படின்ற மாதிரி தான் வெளிநாட்டுல இருந்து நிறைய நாடுகள்ல இருந்து வந்து முதலீட்டாளர்கள் நிறைய பேர் வர்றாங்க. நம்ம வந்து திரைத்துறையில வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முறையான திரைப்படத்தை எடுத்து கையில கொடுத்துட்டோம்னா கூட லாபம் வருது வரலங்கிறத பத்தி அவங்க கவலைப்படல, அதெல்லாம் அடுத்த கட்டம். அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு ஒரு பிரத்யேகமான ஒழுங்கான திரைப்படமா இருக்கணும் அப்படின்றதான் முதல் எதிர்பார்ப்பா இருக்குது. இப்படி ஒரு திரைப்படம் நான் வந்து இந்தியாவில் போய் பண்ணேன், ஒரு பெருமை மிக்க திரைப்படம் பண்ணேன், இல்லை ஒரு கமர்ஷியல் திரைப்படம் பண்ணேன், அது வணிக ரீதியா வெற்றி அடைஞ்சது அடையலை அப்படின்றதெல்லாம் அடுத்த விஷயம். இப்படி ஒரு திரைப்படம் நான் முழுமையா எடுத்திருக்கேன் அப்படின்னு அவங்க போட்ட முதலீட்டுக்கு அவங்களுக்கு ஒரு பொக்கிஷமா அந்த திரைப்படம் இருக்குன்னு விரும்புறாங்க. அந்த அடிப்படையில தான் லத்திகா ப்ரொடக்ஷன் சசிகுமார் பாலா அவர்கள் வந்து இந்த இரண்டு திரைப்படத்தையும் வந்து அவங்க வந்து முன்னெடுத்து தயாரிச்சு இந்த படத்தை தமிழ்நாட்டில் வெளியிடணும், உலகம் முழுக்க வெளியிடணும் அப்படின்ற மாதிரி விஷயம் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதோடைய அடுத்த முன்னெடுப்பா இந்த படத்துக்கு, இந்த இரண்டு படத்துக்கும் வந்து ஒளிப்பதிவு செய்யக்கூடிய பார்த்திபன் அவர்கள், பார்த்திபன் ஐயா, பார்த்திபன் அவர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க வெரி சீனியர் அசோக்குமார் கேமராமேன் அவங்கள்ட்ட வந்து உட்காருங்க சார். அவங்க வந்து இணை ஒளிப்பதிவாளராக வேலை செஞ்சிருக்காங்க. பார்த்திபன் அவர்களுடைய ஒளிப்பதிவுல தான் இந்த இரண்டு திரைப்படமும் இருக்கு. பார்த்திபன் அவர்கள் இந்த படங்கள் தொடங்கப்படும் போதே இவர் ஒரு ஸ்கிரிப்டை வந்து இப்போ தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி அவருடைய ஸ்கிரிப்டை, அந்த ஸ்கிரிப்டோட டைட்டில் வந்து இங்கே தான் முத முத அறிவிக்கப்படுது. அந்த ஸ்கிரிப்டோட டைட்டில் தேங்காய் சீனிவாசன், ஒரு காமெடி படம். அதை வந்து பார்த்திபன் எழுதியிருக்கிறாரு. இந்த தயாரிப்பாளருடைய அடுத்த திரைப்படமா அந்த படம் தயாரிக்கப்பட்டது இருக்கு. நிறைய தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் இருக்கிறாங்க, நண்பர்கள், கோ டைரக்டர்ஸ்லாம் அங்கே இருக்கிறாங்க, கோ டைரக்டர்ல வேலை செஞ்சவங்க நண்பர்கள்.
வழக்கமாக வந்து நம்ம இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் ப்ரெஸ் மீட்லாம் வந்து முதல்ல ஒரு பிரிவு தேட்டரில் நடப்போம், பிரசாரத்துக்குள்ளே நடந்தது. இப்போ அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து வெளியில் உட்கார வச்சிட்டீங்க. ஸோ அதனால் இதெல்லாம் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ணாமல் கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணுங்க. ஏன்னா இப்போ டேரக்டர்ஸ்லாம் ஜாம்பவான்லாம் வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு ஆடிட்டோரியத்துக்குள்ளே பண்ணிங்கன்னா படத்துக்கு ஒரு மெரிட்டு நல்லா ஏறும். பட்ஜெட்டில் படம் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் தயாரிப்பாளர் சைடில் நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். இந்த கார்த்திக் ஏதாவது ஐடியா கொடுத்துருந்தா இல்லைங்க கொஞ்சம் நல்லா பண்ணுவோன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இவங்களை கூப்பிட்டு வச்சுட்டு நம்ம இது பண்ணோம்னா அது எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு மைக்கு கூட இல்லாமல் ஒரு ஆங்கர் வந்து நின்றுட்டு இருக்காங்க.
வச்சுட்டாங்க.
வச்சுட்டாங்க.
நீங்க வந்து வச்சுட்டாங்க.
நீங்க சொல்ல போறீங்கன்னு தெரிஞ்சு கொண்டு வந்து வச்சுட்டேன்.
இந்த மைக்கு வந்து அவங்களது சேனல்காரங்க. ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நீ புது பிஆர்ஓ டக்கு டக்குன்னு அரேஞ்ச் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு ப்ராஜெக்ட் இது வந்து கோடிக்கணக்கான மக்கள்கிட்ட கொண்டு போகிற ஒரு விஷயம் அது. ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண. ஏன்னா அவங்க புதுசு, அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஸோ அதனால் வந்து இப்போ இந்த படம் வந்து 2 படம் எடுக்கிறார் ஒரே சமயத்தில். இந்த படத்துக்கு ஊடகத்துறையினர் வந்து உங்கள் படம் மாதிரி நினச்சி, ஏன்னா இதில் பெரிய ஆர்டிஸ்ட் யாரும் இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்களை தான் வச்சு படம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது இந்த மாதிரி படங்களை கொண்டு போய் நீங்கள் ஒரு சவாலாக எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறது தான் உங்களுக்கு ஒரு சேலஞ்சபிளான ஒரு வேலையாக இருக்கும். கமர்ஷியல் ஹீரோக்கள் படத்தில் ஒரு ஸ்டில்லை வச்சே நம்ம பப்ளிசிட்டி பண்ணிடலாம். நீங்கள் அதுக்கு ஒன்றும் பெருசாக மெனக்கடன் இல்லை, அது ஆடியன்ஸை ரீச் ஆகிரும். நான்லாம் பெரிய மெர்சல் படம் பண்ணும்போது ஒரு ஸ்டில்லு தான் பண்ணோம், அது ஃபுல்லாக தீயாக பற்றி எரிஞ்சுது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளோ வந்து ஒருத்தர் வந்து புதுசாக வந்து தமிழ் சினிமாவை நம்பி வந்து அது ஃபாரின்லேருந்து வந்து இங்கே எடுத்து டைட்டிலே ஒரு டெய்லி வந்து பப்ளிசிட்டி வர ஒரு டைட்டில், ட்ரம்ப்பை பற்றி ஒரு வராத நியூஸ் கிடையாது, டெய்லி வந்துட்டு இருக்குது. ஸோ அதையே அவங்க டைட்டில் ஆக்கியிருக்காங்க. ஸோ அது அந்த டைட்டில் வந்து பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. கதையில் போய் அது நெகட்டிவாக இருக்கிறேன்னா அப்புறம் நாளைக்கு படத்துக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது இந்த மாதிரி டைட்டிலு. ஏன்னா உலகம் ஃபுல்லாக இந்த டைட்டில் போகுது இல்லையா, அதனால் அதுலேயும் கொஞ்சம் கேர்.
படக்குழுவினருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். எங்கு சென்றாலும் நான் தமிழை மறக்க மாட்டேன் என்பது போல் தன் தாய்மொழியாம் தமிழுக்காக தமிழ்நாட்டிலே வந்து இங்கே கனடாவிலிருந்து இங்கு வந்து படத்தை தயாரிக்கிறேன் என்று சொன்ன அன்பு நண்பர் சசி அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது வாழ்த்துக்களும் வணக்கங்களும். ஏன்னா அது அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தமிழ்ங்கிறது. அது நம்மளால் எங்கே போனாலும் நம்மளை விடாது, அது துரத்திக்கிட்டு வந்துடும். அற்புதமாக ஒரே நேரத்தில் 2 படங்களை தயாரித்திருக்கிறார். அது வந்து இன்னும் கூடுதல் சிறப்பு. இரண்டுக்கும் அற்புதமான 2 இயக்குநர்கள், நம்ம ராஜகோபால் சாரும் பூலோகம் ரவி அவர்களும் 2 பேருமே அற்புதமாக பண்ணியிருக்காங்க. நம்ம முரளி சார் சொன்ன மாதிரி ட்ரம்ப் கார்டு அப்படிங்கிறத அந்த ட்ரம்ப்போட படத்தையே போட்டு ட்ரம்ப் கார்டுன்னு போட்டோன்னே தான் சரி, இது படத்தில் ஏதோ ஒரு பொடி இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஆமாம், துருப்புச்சீட்டு. அது துருப்புச்சீட்டு இல்லை, ட்ரம்ப்போட துருப்புச்சீட்டு அப்படின்ற மாதிரி. அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஒரு உலக அரசியலை இதில் ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. அதில் அவர் சொன்ன மாதிரி அதில் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து இப்போ தான் நான் ஒரு படம் ரிலீஸ் பண்ணிவிட்டு இன்னைக்கு வரைக்கும் கேஸில் இருக்குது. இன்னைக்கு கூட ஒரு கேஸ் அட்டன் பண்ணிட்டு தான் வந்தோம் காலையில். ஏன்னா அந்த அரசியல் படங்கள் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அது நீங்கள் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது டெஃபினட்டாக. ஏன்னா இது உலக அரசியலை பேசும்போது இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணியிருந்துருக்கணும். சேரநாட்டு யானை தந்தம் அவரை கேட்கவே வேண்டாம். சேரநாட்டு யானை தந்தம் நிச்சயமாக ரவி சார் வந்து அற்புதமாக பண்ணியிருப்பார். ஏன்னா அவரோட எனக்கு நல்ல நட்பு உண்டு, பழக்கம் உண்டு. அதனால் வந்து நிச்சயமாக அவர் நல்லா பண்ணியிருப்பார். இரண்டு படங்களும் உங்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமையணும். நீங்கள் மேன்மேலும் தமிழில் படங்கள் எடுக்க வரணும். நம்ம பாண்டிமாய் தமிழ் நடிகர்களை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கும் வந்து வாய்ப்புகள் வழங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு படத்தை வந்து சரியான நேரம் பார்த்து நீங்கள் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இன்றைக்கி படம் பண்ணுறது பெருசு இல்லை, அதை வெளியில் கொண்டுட்டு வந்து சேர்க்கறதுங்கிறது அவ்வளோ கடினமான விஷயமா இருக்குது. ரெண்டு படங்கள் வச்சுருக்கீங்க, அதனால் கரெக்டான நேரங்கள் பார்த்து காலங்கள் பார்த்து அதை கரெக்டாக பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாங்க.
எடிட்டர் கணேஷ்குமார் அறிமுகப்படுத்திருங்க. கணேஷ்குமார் எடிட்டர் ஒரு அறிமுகப்படுத்திருங்க.
தயாரிப்பாளர் சசி அவர்கள் இன்னைக்கு 2 படம் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுறாரு. இப்போல்லாம் ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணுறது இன்றைக்கி பெரிய சவாலாக இருக்குது. 2 படங்கிறது இது சவால் இல்லை, அவருடைய நம்பிக்கை, துணிச்சல், இன்னொன்று சினிமா மீது உள்ள காதல், ஈடுபாடு, இதுதான் அதை வெளிப்படுத்துது. 2 படம் டைட்டிலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ட்ரம்ப் கார்டு சொன்ன மாதிரி ட்ரம்ப் வம்பு கம்மலுக்கிற மாதிரி இருக்குது. அவர் நம்மளை வம்புழுக்கு வச்சார், நம்ம அவரை வம்புக்கு இழுக்கிறோம். அடுத்து சேர நாட்டு யானை தந்தம், டைட்டில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சேர நாட்டு யானை தந்தம்ங்கிறது ஒரு டைட்டிலை யோசிக்க வைக்குது. அது முழுக்க முழுக்க காதல் கதை. இது வந்து சேர நாடு, ட்ரம்ப் கார்டு வந்து அயல் நாடு. ரெண்டு ஆமாம், ரெண்டு நாட்டு வச்சு எடுத்துட்டாங்க. ட்ரம்ப் கார்டு வந்து இப்போ நம்ம உண்மையிலேயே இப்போ தமிழருக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே, இந்தியர்களுக்கே தேவைப்படுற ஒரு விஷயம். முன்னெல்லாம் இங்கே படிச்சுட்டு வெளிநாட்டில் போய் வேலைக்கு போகிறது தான் ஒரு போதையாக இருந்துச்சு. இங்கே டாக்டர் படிப்பாங்க, அப்புறம் வெளிநாட்டில் போய் டாக்டர் இருக்குங்கிறது பெருமையாக நினைப்பாங்க. அது மாதிரி IT company எல்லாமே இங்கே படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது போதையாக இருந்தது. இப்போ வெளிநாட்டில் படிக்கிறதே போதையாக போச்சு. அது வந்து நல்லதா இல்லை ஆபத்தானதா அப்படின்னு யோசித்து பார்த்தா அது ஆபத்து தான். உங்களுக்கு உலக அளவில் நீங்கள் எல்லா நாடுகள்லையும் விரும்புகிற வேலைக்கு விரும்புகிற ஆள் யாருன்னா நம்ம இந்தியர்கள் தான். இந்தியர் தான் அறிவாளிகள். இப்போ ஒரு 5 ஒரு 7-8 வருஷமாக தான் வெளிநாட்டு படிக்கிறதுக்கு நம்ம மக்கள் ஆர்வம் காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே படித்தவங்களை தான் அவங்க ஆர்வமாக அங்கே கூப்பிட்டாங்க. இன்னும் அது பெரிய ஒரு ஆபத்தும் இருக்குது. அதுதான் இப்போது அமெரிக்காவில் நடந்த ஆபத்து. அதெல்லாம் கதை சொல்வார்னு நினைக்கிறேன் டைரக்டர் ராஜகோபால் அவர்கள். துபாய் ஒரு உதாரணமாக சொன்னோம்னா, ஒரு காலத்தில் துபாயில் இங்கேருந்து வேலைக்கு போகிறவங்க பூரா வரவேற்பாங்க. அப்படியே வேலைக்கு சேர்க்குறதுல அவ்வளோ அவ்வளோ விசா கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும், எல்லாம் பண்ணுவாங்க. அங்கேயே தங்க வைப்பாங்க, எல்லா வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ ரோடு வேலை, பாலம் கட்டுறது, இப்படி நிறைய கூலி வேலைகள் எல்லாத்துக்கும் நம்மளால் யூஸ் பண்ணாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, இங்கே நம்ம ஆளுக்கெல்லாம் இப்போ துரத்துறாங்க. இப்போ இதுக்கப்புறம் அங்கே வந்து நம்மளை சேர்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னா, அவங்களுக்கான வேலைகள்லாம் முடிஞ்சு போச்சு. ரோடு போடுறது, பாலம் கட்டுறது எல்லாரும் முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இந்த இந்தியர்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது இன்றைக்கி அவங்களாம் இன்றைக்கி அவாய்ட் பண்ணுறாங்களா. அதே மாதிரி இன்றைக்கி அமெரிக்காவிலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. என்னைக்கு இருந்தாலும் நம்ம நாட்டில் படித்து, நம்ம நாட்டில் வேலை பார்த்து, நம்ம அப்பா அம்மாவோட, நம்ம மக்களோட, நம்ம உறவோட வாழ்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்கவே இருக்காது. அதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. நம்ம அப்பா அம்மா இழந்து, உறவுகளை இழந்து, நிம்மதி இழந்து எல்லாம் வெளிநாட்டில் போய் என்னென்னா ஒன்றுமே இல்லை. வெளிநாட்டுக்கு எல்லாருமே சொல்கிறேன், அனாதைகள். அவங்க வேலை பார்க்குறவங்க சரி, படிக்கிறவங்க சரி, ஒரு அனாதை மாதிரி தான் இங்கே இருக்கிறது. அப்போ நம்ம வாழ்க்கையில் பாதியை அனாதையாக ஆக்கிறோம். அந்த கதையத்தை ட்ரம்ப் போர்டில் ட்ரம்ப் கார்டு சொல்ல வராங்க. ரெண்டு தான். இந்த குழந்தைங்க ப்ளே ஸ்கூலில் சேர்க்குறாங்க. அது தவிர்க்க ஆரம்பிச்சோன்னே சேர்த்துறாங்க. இப்போலாம் எந்த வயசில் அப்பா அம்மா அரவணைப்பில் இருக்கணுமோ அந்த வயசில் ப்ளே ஸ்கூல் போட்டு ஒரு 3-4 வருஷம் அதில் அப்பா அம்மா பிரிஞ்சிடும். அப்புறம் எந்த வயசில் பசங்க நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறோமோ அவர்கள் தமிழ் படம் பண்ணிட்டு இருக்கணும். அது வாழ்த்துக்கள்.
என்னோட நேட்டிவ் வந்து ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவில் ஒரு மலையகத்தை சேர்ந்தவன் தான் நான். கனடாவில் போய் குடியேறி அங்கே சில நிகழ்ச்சி அதுகெல்லாம் செய்து நம்ம ராஜகோபால் சார் கதையை சொன்னார். இதுக்கு முதல்ல நான் ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்கிறேன், மௌனித்த பொழுதுன்னு சொல்லி. அதில் தான் நான் ஒரு ப்ரொடியூசராக இன்ட்ரடியூஸ் ஆனது. அதுக்கு தயாரிப்பாளர் டைரக்டர் மிஸ்டர் சுதாகர் அண்ணாவுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன்.
அதில் என்னை அறிமுகப்படுத்தி என்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அது மூலமாக இவர் என்னை அப்ரோச் பண்ணி இவர் மூலமாக மிஸ்டர் புலவம் அண்ணாவை மீட் பண்ணி ஒரு வித்தியாசமாக செய்யணுன்றதுக்காக வேண்டி செய்திருக்கிறோம். கட்டாயம் அந்த படம் வந்து ஒரு விழிப்புணர்ச்சி படமாக இருக்கும். அதனால தான் நான் இவ்வளோ இது பண்ணியிருக்கிறேன். எனக்கு பெருசாக இந்த இதில் பேசி பழக்கம் இல்லை. Okay, that's all.
பெருமைக்கோ பேருக்கோ நான் இங்கே வரவில்லை. ஒரு சினிமா தயாரிக்க வேணும், இவர் போல ஒரு டைரக்டர் வரணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அது நிறைவேற இருக்குது. மற்றபடி வேறும் நான் பேசி யாரும் கேட்கக்கூடிய நிலையில் இருந்தால் கேட்கலாம். ஆனால் இந்த நிலையில் நான் பேசுகிறதுக்கு கூச்சமாகவும் அடக்குமுறையுமாக இருக்கிறபடியால் அடுத்ததை நீங்கள் பேசுங்க. சரிதானே? இல்லை, உலகத்தில் அதாவது இலங்கை, இந்தியா, மலேசியாவிலிருந்து படிக்க சென்ற மாணவர்கள் எப்படி அவங்க போய் தங்களுடைய இனத்தவர் தாய் தந்தையரின் பணத்தில் படிக்கும்போது ஏற்படும் சில ஏமாற்றங்களால் அவங்க வெளியில வேலைக்கு செல்ல வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படுது. அந்த நேரத்தில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நம்மவங்களே கடைகளையும் பிஸ்னஸையும் வைத்திருக்கவங்க அவங்களே ஒரு அடிமையாக வேலை செய்கிறாங்க. சில சில இடங்கள்ல, எல்லா இடமும் இல்லை. அங்கே எல்லாருக்கும் உரிய சமம் உரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்றன. அதே மாதிரி உலகத்திலிருந்து வரும் மாணவர்கள் இங்கே இந்திய மாணவர்களுக்கும் அதே மாதிரியான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க வேணும். வல்லரசாக வேண்டும் என்ற பேரரசின் ஆசையின்படி நம் இந்தியா படிப்பிலையும் செல்வத்திலையும் திளைத்து மேல்நாடுகள் போல் வளர்ந்து மாணவர்கள் வெளிநாடு செல்லாமல் இங்கேயே தங்கள் படிப்பை முடித்து இந்த நாட்டுக்குள்ளேயே தங்களுடைய கர்மங்களை செய்ய வேண்டும், தங்கள் ஆற்றலை இந்த நாட்டுக்கே அர்ப்பணிக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஆசையும் ஒரு முயற்சியும். Thank you.
நன்றி. அடுத்ததாக
சார் சார், அங்க நீங்க உட்காருங்க, ஒரு கேள்வி கேக்குறாங்க, உட்காருங்க.
கேள்வி நாயகனே கேளுங்கள்.
இப்போ லேட்டஸ்டா அமெரிக்கால வந்து ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. அதாவது அங்க படிக்க வரவங்க ஸ்டாப் பண்றதா வெளி மாநிலத்துல இருந்து.
அதான்
இதை எப்படி பார்க்க போறீங்க? மோடி இப்ப எல்லா வேர்ல்டுக்கும் தெரிஞ்சிருச்சு, எல்லா உலகத்துக்கும் அவரு நம்ம இந்தியாவுடைய இதுன்னு தெரிஞ்சிருச்சு. அவரு முயற்சி எடுக்கலாம்ல, அந்த மாதிரி ஏதாவது தகவல் கொடுக்கலாம். ஏன்னா பிஜேபி தான் இங்க வந்து அடுத்த கட்டத்துல போயிட்டு இருக்கு.
அதுக்கு
பீகார்ல நேத்து கூட அவங்க வின் பண்ணிட்டாங்க, ஸோ ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. அப்படின்னும் போது மோடி கிட்ட நேரடியா பேசக்கூடியவர்கள் அவங்களே இங்க வந்து தமிழ்நாட்டு மாணவர்களுக்கும் இங்க இருக்க ஸ்டேட் இந்தியால இருக்கிறதுக்கும் சரியான ஒரு பாதை அமைக்கலையே, அப்புறம் எப்படி அமெரிக்கால போய் அவங்க பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
பேசக்கூடிய சந்தர்ப்பம் மக்களாகிய நாம தான் ஏற்படுத்த வேணும்.
சூப்பர்.
என் அப்பா என்ன படிக்க வச்சா அவர் ஏதும் அங்கே என்ன நடந்தால் அவர் இங்கத்திய அரசியலில் நுழைந்து அவரால் தான் பேசப்பட வேண்டும் ஒழிய நாம் அங்கிருந்து பேச முடியாது.
எங்க போனாலும் தமிழர்கள்னா அடிக்கிறானுங்க. அது பெரிய ஒரு இதுவா இருக்குல்ல தமிழ்நாட்டு சார்ந்து. ஏன் பக்கத்துல ஸ்டேட் கர்நாடகா போனாவே சண்டை வருது, ஆந்திரா போனா சண்டை வருது. இப்போ நம்ம வெளியூர் வெளிநாடு போய் நம்ம படிக்கும் போது அங்க இருக்கவும் நம்ம தாக்க மாட்டானா? நம்மளுக்கு எங்கேயுமே பாதுகாப்பே இல்லையே.
சார், நீங்கள் அமெரிக்கா, கனடா, யூரோப்பில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்தியர்களுக்கு சில வெள்ளைக்காரர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தெரியுமா? அவங்க நம்முடைய பழக்க வழக்கம், நம்முடைய உணவு முறை, அதெல்லாம் அவங்களுக்கு சில வேளை அருவருப்பை தருகிறது. கையால் சாப்பிட்றது, மசாலா போட்டு சமைக்கக்குள்ள தெருவில் அவங்களோட தெருவில் போகக்குள்ள நம்ம வீட்டில் இருந்து அந்த மனம் வாடுறது, இதெல்லாம் சில வேளை அவங்களால சகிக்க முடியல. ஆனால் நம்ம அவங்க அந்தந்த நாட்டுக்கு போனால் நாமளும் அவங்களோட சேர்ந்து நடைமுறையை அடாப்ட் பண்ணி நடைமுறையில் இருக்கிறது தான் சிறப்புன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல அங்க இருக்கிற எஜுகேஷன் சொல்றீங்க, இங்கேயே எஜுகேஷன் கிடைக்கல நிறைய பேருக்கு.
அது
அமெரிக்காவுக்கு போறவங்களுக்கு நிறைய காசு இருக்கவங்க தான் போவாங்க, வெளிநாடுக்கு போறவங்க.
சார்
இங்க இன்னும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவன அடுத்த கட்டத்துக்கு அனுப்ப மாட்டீங்களே.
உங்களோட கேள்வியிலேயே பதில் இருக்குது. இப்போ நம்ம நாட்டில் அதே படிப்பு இங்கே இருக்குமென்னா ஏன் போகணும்?
அதான் படம். இங்க நிறைய இருக்கு சார்.
அதான் அதான் இந்த நம்ம பாண்டி என்ன சொல்றான்னு ஒரு கட்டத்தில் ஒரு காட்சி, அவங்க வந்து ஒரு மெக்சிகன் போர்டரில் இருக்காங்க.
இங்க நம்ம நாட்டுல இல்லைன்றீங்களா? நம்ம
அப்போ இவர்கிட்ட வந்த இன்னொரு பையன் கேட்குறான், நாம் ஏன் இப்படி கஷ்டப்பட்டு போகணும், ஏன் நம்ம நாட்டில் இந்த படிப்பு இல்லையா? அப்போ இந்த நாட்டு அரசியல் அவரால் சில இது பேசப்படுது. அது நம்மட மாணவர்கள் அதை பற்றி உணர்ந்து கொண்டா அது அவர்களுடைய மேல் படிப்புக்கு போகிறதா இல்லாத இங்கேயே படித்து இங்கேயே உழைக்கிறதான்றதை அவர்களாகவே டிசைட் பண்ணணும். இப்போ ட்ரம்ப் கார்டுன்றது ட்ரம்ப் வந்து அடிச்ச திறத்தில் எல்லாரையும் நீ இல்லீகலாக போனவர் தானே போக சொல்கிறான், போக சொல்கிறாரு. ஸோ அதால் வந்துட்டு நாம் அவரையும் தப்பு சொல்லிடலாது. ஒரு கட்டத்தில் ஒரு சீன் சார், இவர் போய் கள்ளத்தனமாக அமெரிக்காவுக்குள்ளே போகிறாரு. போய் ஒரு கிராமத்தில் போகிறாரு. போனோடனே அங்கே ஒரு கிராமத்தில் ஒரு வெள்ளைக்காரம்மா வயது போனம்மா உட்கார்ந்துருக்காங்க. இவர் மூடியை போட்டுட்டு அம்மா நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கணுன்னே அந்த அம்மா பேசுகிறதே சரியாக இருக்குது. எப்படின்னா, நீ உனக்கு இப்போ தேவை பசியார உணவும் தங்க இடமும், அந்த இருக்குது அந்த ஒரு சர்ச் இருக்குது இருக்கு, நீ போய் தங்கலான்னு சொல்லிட்டு அந்த அம்மா நேர்மையை பாருங்க. அவ சொல்றா என்னன்னா, நீ நேரே வந்தால் நான் என் வீட்டில் சாப்பாடு தருவேன், நீ கள்ளத்தனமாக வந்திருக்கா, அதால நீ போன்னு சொல்லிட்டு அவ போன் எடுத்து ஃபோன் பண்ணி போலீஸுக்கு ஃபோன் பண்றா. இவர் தடுமாறி விழுந்துட்டு வச்சால்றா ஆப்புன்னு சொல்லிட்டு அவர் ஓடுறாரு. ஓடக்குள்ள அவர் சொல்லிட்டு போற வசனம் அந்த அம்மா செய்ததும் சரிதான்.
இங்கேயே ரெண்டு ஸ்கூல் இருக்கு, சிபிஎஸ்சின்னு இருக்கு. அதுல நம்ம ஆட்கள் போய் படிக்க முடியலையே, அதுவே நம்மளால போக முடியல. இல்லீகலா ஏன் அமெரிக்காக்கெல்லாம் நம்ம போகணும்? இங்கேயே படிப்புக்கு சரியான இது இல்லையே இங்க காசு கட்டணும், எந்த சீட் வாங்கினாலும் காசு கட்டணுமாச்சே.
சார். அது மாயை.
சிபிஎஸ்சி ஸ்கூல்ல காசு கட்டணுமாச்சே, எப்படி கட்ட முடியும்? கவர்மெண்ட் ஸ்கூல் எங்க இருக்கு? அதுவே இங்க சரியா நீங்க சொல்ல மாட்டீங்க. ஏன் ட்ரம்ப் கிட்ட போறீங்க, அமெரிக்காவுக்கு போறீங்க?
சரி, அது அவர் ஆரம்ப படிப்புக்காக போயில்லையே, மேல் படிப்புக்காக தானே போறாரு.
இங்க நம்ம உள்ளூர் நாட்டுக்கு வாங்க. எந்த படிப்பா இருந்தாலும் சார் இங்கே சரியான முறையா இல்லையேன்னு தான் சொல்றோம். சரி, நீங்க இங்கேயே எடுத்துங்க, டாக்டர் படிப்புக்கு நீட்டுன்னு ஒண்ணு வச்சிருக்காங்களே, இங்க தமிழ்நாட்டுல இருந்து எங்க பசங்க போகுது?
அது அடுத்த படத்துல எடுத்துக்கலாம் ஐயா. சிம்பிள்.
அதுக்கு எங்க ஸ்டாப்ல ஆகுது?
அடுத்த படத்தை அவர் கேட்ட கேள்விக்கு அடுத்த நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. அடுத்த படத்துல நம்ம
இப்ப இதுதானே இங்க இது.
நீங்க America illegal போகணும்னு சொல்றீங்க.
Trump card part 2.
நாங்க எக்ஸாமுக்கு உள்ள போறோம், நீட்டுக்கு எக்ஸாமுக்கு போறோம், கம்பெனி எல்லாத்தையும் கழட்டி வைக்க சொல்றாங்க.
Trump card அது மோடி ஐயா காட்டணும்.
மற்ற சேரநாட்டு யானை தந்தம் ட்ரம்ப் கார்டு எப்பப்பெல்லாம் ப்ரெஸ் மீட் நடக்குதோ அப்பெல்லாம் நீங்க கேட்குறப்ப நான் சொல்லுவேன். இவ்வளவுதான். Thank you.
பேரு சார், ஒரே ஒரு கேள்வி, நீங்க மட்டும் வாங்க முன்னாடி வாங்க. ஒரே
மேம் இங்கே பாருங்க. ஓகே.
கேள்வி கேட்டு ஒரு சர்ச்சையாச்சு. அந்த பொண்ணு சொல்லியிருந்தாங்க, நீங்க படத்தை பத்தி சம்பந்தமா கேள்வி கேளுங்க, வெறும் போஸ்டர் வச்சு எங்களை கேள்வி கேளுங்கன்றீங்க, நாங்க என்ன கேட்கணும் உங்ககிட்ட?
எதுவுமே கேட்கக்கூடாது, நாங்கள் தான் பேசணும். ஆன்சர்னா ஒரு சின்ன விஷயம் தான் சார்.
அவ்வளோதான்.
இப்போ நீங்களும் நானும் நல்ல பழக்கம், ஓகே. இங்கே எல்லாருமே இந்த அண்ணன் இருக்கார். இப்போ நமக்குள்ள ஒரு அடிக்கடி இப்போ பார்த்து பழகி ஒரு நட்பு வந்துருச்சு. அப்போ நீங்கள் எதை கேட்டாலும் எனக்கு அது கோபம் வராது.
கோவம் வராது.
என்னை வந்து நீங்கள் சீண்டா கூட சும்மா இருங்கண்ணே அப்படின்றேன், ஓகே. அப்போது ஒரு அதிகம் ஒரு பழக்கமானதுக்கப்புறம் ஒரு கேள்வி கேட்கும்போது அது வந்து ஒரு அதில் ஒரு ஈகோ வராது, கோபம் வராது. ஆனால் அதிகம் பழகாமல் ஒருத்தட்ட சில, அதுவும் பெண்கள்கிட்ட ஒன்று கேட்கும்போது டக்குன்னு பெண்களுக்கான சுபாவம் அது. இதுவே நீங்கள் அடிக்கடி பழகுன ஒரு கதாநாயகிட்ட, பல ப்ரெஸ் மீட்டில் சந்தித்த ஒரு கதாநாயகிட்ட, அவங்களுக்கு உங்கள் பேர்லாம் தெரியும். அவங்கள்ட்ட நீங்கள் கேட்கும்போது இப்போ நீங்கள் கேட்குற வச்சுங்களேன், என்ன வெயிட் என்னன்ட்டு, ஏன் நான் குறைக்கணுமா இல்லை கூட்டணுமா பார்க்க, அது கேட்குறவங்களை பொறுத்து. அறிமுகமே இல்லாத கேட்கும்போது அது கொஞ்சம் கோவம் வரும். அது பெண்கள்கிட்ட
ஹீரோ கிட்ட கேக்குறாங்க சார்.
அது அது அவங்க கேள்விப்பட்டிருக்காங்களே. நீங்கள்
இல்ல இல்ல, அவங்களும் மேடையில இருக்காங்க பாருங்க சார்.
நான் வெயிட் என்னன்னு கேட்குறேன்.
யாரை பற்றி கேட்குறீங்கண்ணே? அண்ணே நீங்கள் கேட்குறிய, பேரரசை பற்றி கேட்குறிய, என்ன பேரரசு முட்டாளா இருக்கான்னு கேட்குறீங்க.
அதாவது ரெண்டு ஹீரோயினை
எனக்கு நான் தான் போய் சொன்னேன், ஓகே, என்னை எப்படி சொல்ல போச்சு வரணும்?
சார், அந்த மேடையில சிரிச்சு சந்தோஷமா இருந்த அந்த நடிகை அடுத்த ஒரு மீட்டப்ல இந்த விஷயத்துக்கு ரியாக்ட் ஆகுறாங்க.
ம்
ஏன் அந்த ஒரு விஷயத்த அந்த ஸ்பாட்ல ரியாக்ட் ஆயிருக்கலாமே நாங்க கேட்கிறோம்.
அப்படி அது அப்புறம் வீட்டில் யோசிச்சிருப்பாங்க.
ஹீரோ வந்து அந்த மேடையில வந்து அக்கான்னு சொல்றாரு, அது பெரிய
ஆ
ஐயா
அசிங்கமா?
ம்
ஐயா
எடை பெரிய அசிங்கம்.
அதை வந்து பிரதிபலிக்கிறதுக்கு
நாங்க இங்க கேக்குறது அந்த அதுக்காக கேட்கல.
அண்ணா நான் அண்ணா அண்ணா அவர் கேட்டது தப்பு இல்லைண்ணே, அவங்க கோவப்பட்டும் தப்பு இல்லைண்ணே. அப்புறம் ஒரு கேள்வி கேட்டோம், ஆயிரம் தான் நடிகையாக இருந்தாலும் பெண்கள் பெண் தானே. அப்போ நம்ம ஒரு கேள்வி வந்து அவங்கள வந்து கோவப்படுத்திருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஆர்குமெண்ட் பண்ணிடக்கூடாதுண்ணே. அதானே கேள்வியும் தப்பு இல்லை, அவங்க கோவப்பட்டும் தப்பு இல்லைண்ணே.
இல்ல, அவர் அங்கேயே கேட்டிருந்தா அவர் இன்னொரு சேனல்ல போய்
இல்லை இல்லை என்ன இல்லை இல்லை அங்கே அந்த
அது வளர்ந்துருக்கு.
அதிகமா போய் அவரு அந்த இதுல இருந்தே ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார்.
அது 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 ஓகே, அது ஓகேண்ணே. ஒரு மூணாவது மீட்டிங்கில் இருக்கட்டும். அவங்க ஒரு லேடிஸ் கோவப்படும் போது அம்மா உங்கள் மனசு புண்படாமல் இருந்தால் மன்னிச்சுங்கம்மா அப்படின்னா முடிஞ்சிருக்கும். அதுதான் மேட்ரு. நான் கேட்ட தப்பு இல்லைன்னு ஆர்குமெண்ட் பண்ணும்போது அது லேடிஸை போய் நம்ம இதுக்கு ஆர்குமெண்ட் பண்ணணும். அதுதான் அங்கே தான் மிஸ்டேக், வேற ஒன்றும் இல்லை. நான் வந்து கேட்டது தப்புன்னு சொல்ல, அவங்க கோவப்பட்டதும் தப்புன்னு சொல்ல, எல்லாம் நியாயம் தான். அந்த ஆர்குமெண்ட் போச்சு பார்த்தீங்களா, அங்கே தான் அவங்களுக்கு ஆயிரம் தான் போகல சார். நீங்கள் மீடியாக்கள் சொல்கிறேன், எந்த ஆடியோ லஞ்சுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை பாருங்க, 10ல் ஒரு ஆடியோ லஞ்சுக்கு தான் கதாநாயகி வராங்க, ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு தான் கதாநாயகி வராங்க. நீங்கள் இப்படிலாம் கேள்வி கேட்டு பண்ணீங்கன்னா நீங்கள் எதுவுமே வரவே மாட்டாங்க. அவங்க கதாநாயகி வர மாட்டேன்னா லேடிஸை நம்ம வந்து அவங்க மேலே தப்பு இருந்தால் கூட நம்ம கொஞ்சம் அனுசரித்து அவங்கள இதுன்னு போயிடணும். நான் வந்து கேட்ட தப்புன்னு சொல்லவே இல்லை, இப்போ திரும்பி சொல்கிறேன், அவங்க கோபம் தப்புன்னு சொல்ல, அந்த ஆர்குமெண்ட் போனது தான் தப்பாக போச்சு.
அப்போ நீங்க வந்து ட்ரைலர் போடும்போது ப்ரெஸ் மீட் வைக்காம தவிர்த்துட்டு படத்தை முழுசா பார்த்துட்டு இந்த கேள்வி கேளுங்கன்னு கேட்டா எல்லாம் கேட்பாங்களா? கரெக்டா?
அது கேட்பேன், நீங்கள் படத்து கேட்பேன்,
படத்து சம்பந்தமா நீங்க ட்ரைலர் போட்டு தானே ப்ரெஸ் மீட்டே வைக்கிறீங்க,
நீங்கள் ட்ரெயிலர் என்ன அதை பற்றி கேளுங்க.
அதை பத்தி தானே கேட்குறோம்.
ஆ என்ன
எனக்கு கொஸ்டின் இல்லைன்னு கேட்டா நாங்க எங்க போறது? ஹீரோயினுக்கு கொஸ்டின் இல்லையா?
அதுக்காக சீண்டுங்களா எங்க நீங்கள்?
சார், சமீபத்துல ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தீங்க, அது என்ன காரணம்?
ஆ
இப்ப நீங்க அறிக்கை விட்டு சரியா உங்களுக்கு தெரிஞ்சுதா?
என்னது
சமீபத்துல இப்ப லாஸ்ட் ஒரு அறிக்கை விட்டீங்க தெரியுங்களா?
என்ன இருக்கே?
நீங்க தான் சொல்லணும்.
ஏன்னா நான் பல அறிக்கை விடுறேங்க, எனக்கு தெரியும். டெய்லி ஒரு அறிக்கை விட்டுறேன், டெய்லி ஒரு அறிக்கை விடுறேன்.
ஒரு அறிக்கைனா ஞாபகம் இருக்கும்.
சார்,
தீவிரவாதிகள் கூட அதுதானே
எது?
சொல்லுங்க சொல்லுங்க.
தீவிரவாதி இருக்காங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்காக ஒரு அறிக்கை, அதை பத்தி
டெல்லி செங்கோட்டையில அந்த கார் குண்டடிப்ப கொடுத்தீங்களா சார்?
அதான் எதுக்கோ கேட்கறாங்க, இங்க அதுக்கு குரல் கொடுக்கலன்னு
பொருள் கொடுக்க சொல்லல, இறந்தவங்க சில அரசியல் தலைவர்களே என்ன பண்ணுறாங்கன்னா இறந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிறாங்க, கொன்னாங்கல்ல அவங்களுக்கு கண்டனம் தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க.
அதுதான் நினைக்கிறேன். நீங்க கேட்டது.
வித்தியாசம் இருக்கா? அப்போ இறந்து போன 13 பேருக்கு நாங்கள் இரங்கல் தெரிவிக்கிறோம், இது உயிரிழந்த நாங்கள் 12 பேருக்கு நாங்கள் இரங்கல் தெரிவிக்கிறோம், எல்லாம் ஓகே தான். கொன்னானே அந்த தீவிரவாதிகளுக்கு எனக்கு கண்டனம் தெரிவிக்கணும்னு வார்த்தை வருதான் பாருங்க. எந்தெந்த அரசியல்வாதிட்ட வந்து அவங்களை தீவிரவாதின்னு எந்தெந்த அரசியல் வாயிலிருந்து வந்துச்சு பாருங்க. நமக்கு என்னன்னா அவங்கள தீவிரவாதம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, பயங்கரவாதம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனால் செத்தவனுக்கு நீங்கள் அப்படி அவங்களுக்கு கண்டனம் தெரிவிக்காதவங்க வாய்கள் வந்து இறந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்க தேவையில்லை.
உங்க கட்சி யாரும் இரங்கல் தெரிவிக்கலையா?
யார் எல்லாம் தெரிவிச்சிருக்காங்களே, இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அடியோடு அழிப்புன்னு ஒரு அமித்ஷா சொல்லியிருக்காரு. என்ன ஒருத்தர் விடமாட்ட சொல்லியிருக்காரு. அது இதெல்லாம் கண்டனம் தானே. ஓ, அவங்களாம் மொத்தமாக அழிச்சிருவோங்கிறது என்ன கண்டனம் தான் அது. அது கண்டனத்தோட பல மடங்கான வீரியமுள்ள வார்த்தை அது. நான் சொல்கிறேன், இந்தியாவில் இருக்கிற ஓட்டுரிமை உள்ள அனைத்து பேரும், அதுக்கு மதம் இல்லை, ஜாதி இல்லை, மொழி இல்லை சார். இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே இந்தியன் சார். அவனுக்கு இந்திய உணர்வு வேணும் சார். எந்த ஒரு இந்தியனுக்கு இந்திய உணர்வு இல்லாமல் நம்ம எதிர்நாடுகள் மேலே விசுவாசமாக இருக்கானோ அவன் எல்லாருமே தீவிரவாதிகள் சார். அவன் எல்லாமே பயங்கரவாதிகள் சார். அது பயங்கரம் சொல்கிறேன் சார். நீ இந்தியாவில் படிச்சுட்டு இந்தியாவிலேயே எல்லா இந்திய மக்கள் வரிப்படத்தை படிச்சுவிட்டு நீ இந்திய மக்களை கொன்றேன்னா அவன் யார் சார்? அவன் பாகிஸ்தானை விட மோசமானவன் சார், எதிர்நாட்டை விட மோசமானவன் சார். அவன் பயங்கரவாதிக்கெல்லாம் பயங்கரவாதி யாருன்னா நம்ம நாட்டுக்குள்ளே இருந்து நம்ம மக்கள் கொள்றோம் சார். ஏன் இந்தியா கொள்றோம் பூரா தீவிரவாதிகள் சார்.
நன்றி.
இதான் ஆசைப்பட்டிய.